ஓரத்தி மரம் போல் எத்தனை பேர்கள் வாழ்கின்றார்கள். தீனம் கர்த்தரில்லாமல் அர்த்தமில்லாமல் வாழ்கின்றார்கள். ஓரத்தி மரம் போல் எத்தனை பேர்கள் வாழ்கின்றார்கள். தீனம் கர்த்தரில்லாமல் அர்த்தமில்லாமல் வாழ்கின்றார்கள். பார்க்க பார்க்க அழகாயிருந்தது அத்திமரம். இயேசு ஆசையோடு கனியை தேடினரே மாற்றம். பார்க்க பார்க்க அழகாயிருந்தது அத்திமரம். இயேசு ஆசையோடு கனியை தேடினரே மாற்றம். இப்படித்தானே மனிதர்கள் வாழும் வாழ்க்கை பல வேஷம். இப்படித்தானே மனிதர்கள் வாழும் வாழ்க்கை பல வேஷம். ஓரத்தி மரம் போல் எத்தனை பேர் வாழ்கின்றார்கள். தீனம் கர்த்தரில்.